வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணி நானும் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக நடக்குன்ற நம்பிக்கையோடு இருங்க. ஶ்ரீஅன்னை நமக்காக சொன்ன உரையாடல், நமக்காக எழுதிய சில விஷயங்களை தான் உங்களுடன் பகிரப்போகின்றேன். புற கட்டுப்பாடு. நீயே உன் மீது ஒரு கட்டுப்பாட்டை விதித்து கொண்டால் அது ஒரே அடியாக முட்டாள்தனமான இல்லாத பட்சத்தில் அது உனக்கு உதவக்கூடும். ஒரு கட்டுப்பாடு, நியமங்கள், தவ ஒழுக்கங்கள், சுய மறுப்பு முறைகள் எல்லாம் அவை பொதுவாக பயிலப்படும் முறையில் உன்னை கர்வங்கொள்ள செய்ய, உன்னை ஒரு நாளும் மாற்றவே முடியாதபடி உன்னுள் கர்வத்தை வளர்க்க மிக சிறந்த சாதனங்கள் ஆகும். மிக சிறந்த சாதனங்கள் ஆகும். அதை செம்பட்டி கொண்டு அடித்து தகர்க்க வேண்டியதிருக்கும். உண்மையான ஞானம் பெறுவதற்கு முதல் நிபந்தனை ஆரோக்கியமான பணிவு. இறைவன் உன்னை தாங்கி உன்னை பேணி வளர்த்து உனக்கு உதவி உனக்கு அறிவு தந்து உன்னை வழிகாட்டினாலன்றி நீ ஒன்றுமே இல்லை என்னும் பணிவு இருக்க வேண்டும். இதை நீ உணர்ந்து கொண்ட பொழுது மனதினால் அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, உன்னுடைய உடல் வரை அதை நீ உணர வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஞானம் பெற தொடங்குவாய். அதற்கு முன் முடியாது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. உண்மையான பணிவு. பணிவுடன் இருப்பதில் சரியான முறையும் தவறான முறையும் எவை? அதை அறிந்து கொள்வது மிக எளிது. பணி உடையவர்களாக இருங்கள் என்று சொல்லும்போது மக்கள் உடனே பிற மனிதர் முன் பணி உடையவராக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொள்கின்றார்கள். அந்த பணிவு தவறானது. உண்மையான பணிவு இறைவன் முன் பணிவுடையவனாக இருத்தலாகும். அதாவது இறைவன் இல்லாமல் தான் ஒன்றுமே இல்லை, தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுதானங்க உண்மை. நம்ம இயக்குவதே இறைவன் தானே. தன்னால் ஒன்றையும் புரிந்து கொள்ள முடியாது. தனக்கு அசாதாரணமான அறிவும் திறனும் இருந்த பொழுதிலும் இறைவனது உணர்வினுடன் ஒப்பிடும்போது அது ஒன்றுமே இல்லை என்கின்ற துல்லியமான திட்டவட்டமான உயிருள்ள அறிவு இருக்க வேண்டும். இந்த அறிவை ஒருபொழுதும் நழுவி போக விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது எப்பொழுதும் உண்மையான ஏற்கும் மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கும். தான் பெரிய சக்திமான் என்று எண்ணி தன்னை இறைவனுக்கு எதிர்த்தட்டில் வைத்து பார்க்காத தாழ்மையுள்ள ஏற்பு திறன் இருக்கும் என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் நினைக்கிறேன். ஒளி பொருந்திய பாதை என்ற புத்தகத்திலிருந்து சில பகுதிகளை தான் நாம் இப்போ பார்த்தோங்க. இந்த பதிவை இத்துடன் முடித்து கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ அன்னையின் ஆசிரமத்திற்கு கடிதம் எழுதுபவர்களுக்கு பதில் வர காலதாமதம் ஆன அவங்க மறுபடியும் கடிதம் எழுதி சரியான விலாசம் போடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கர்மயோகி ஐயா அவர்களுக்கும் நீங்கள் கடிதம் எழுதலாம். அவங்கக்கிட்ட இருந்து பதில் தவறாமல் உங்களுக்கு வரும். நான் அட்ரஸ் வந்து ஏற்கனவே நிறைய பதிவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து அன்பர்கள் அனைவரும் உங்கள் பிரச்சனை கடிதம் மூலம் தெரியப்படுத்துங்க. அப்படியே எழுதி போட முடியாதவங்க வீட்டில் இருக்கும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவப்படத்தின் முன்னாடியும் நீங்கள் லெட்டர் கடிதம் எழுதி நீங்கள் வச்சு பிரார்த்தனை செய். லெட்டர் கடிதம் ஸ்ரீ அன்னைக்கு எழுதி நாம் பிரார்த்தனை செய்வதனால் அந்த பிரார்த்தனை அதி விரைவில் நமக்கு கைகூடும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நன்றி.